ரொம்ப கோபமா தான் வருது. மீடியா எல்லாம் இருக்கீங்க. என் புத்தி சுவாதீனமா தான் இருக்கு, உன் புத்தி சுவாதீனமா தான் இருக்கு. அப்புறம் ஏன் சாதி இல்லை இல்லை இல்லைன்னு நீங்க மார்க்கெட்டிங் பண்ணி உருவாக்கி விடுறீங்க?
வடபழனி முருகன் கோயில்ல சாதி சாமி பூசுறீங்களாமே?
பள்ளியில சேர்க்க முறை சாதி சான்றிதழ் கேட்கறாங்க. நான் இறை சக்தியை நம்புறேன், நான் பேசுறது சரியே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
உங்க பேருக்கு பின்னாடி நாயக்கர் என்ற ஜாதி பேர் அவசியமா?
சார். உங்க அப்பா பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
உதயகுமார் சார்.
சார், எனக்கு அந்த பேர் பிடிக்கல, நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி நான் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? இல்ல அது முறையா, அது சரியா? ஏத்துக்க முடியாது.
ஆமா.
அப்படி இருக்கும் பட்சத்துல உமாபதி நாயக்கர், நான் பேரு என் பேருக்கு பின்னாடி சாதி பேர் வச்சுட்டு தவறு. சரி, நரேந்திர மோடி பாரத பிரதமர், அவர் அந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யறாரு, இதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், இந்த சினிமா துறையில் வர ஸ்ரீராம் ஐயர் உட்பட எவ்வளோ பல பேர் இருக்காங்க. ஆனா அவங்க பேருக்கு பின்னாடி சாதி வச்சிருக்காங்க. பாரத பிரதமர் உட்பட அந்த நடிகர்கள் வரை பேருக்கு பின்னால் சாதியை வைத்தவர்கள் பழகுவதிலும் சேவை செய்வதிலும் சாதி பார்த்து எதையும் செய்வது கிடையாது. ஆனால் சாதியை வைக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க யாரு? எங்களுக்குன்னு தனி சுதந்திரம் இருக்கு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரகாரம் தனி மனிதர் சுதந்திரம் இருக்கு. அந்த முறையில எனக்கான அதிகாரம், எனக்கான உரிமை உமாபதி என்ற பேரை தான் நீ சொல்ல நான் சொல்றேன். நீங்க நினைக்கிறீங்க உமாபதி நாயக்கர் இதுதான் என் பேரு. யார் நம்ம ஆபீஸ்க்கு வந்து பத்திரிகை வைக்கும் போது உமாபதினு போடுவாங்க. உமாபதி நாயக்கர்னு போட்டாதான் நான் வருவேன். நாயக்கர்ன்ற இதை தூக்கிட்டு நான் வரணும்னு நினைச்சேன்னா நான் வரமாட்டேன். என்னோட அடையாளம் அதுதான். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், இப்போ பல தெருக்களை வந்து சாதி பேரை அழிக்கிறாங்க. இந்த சூளைமேட்டில் கன்னியப்ப நாயக்கர்னு ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவில் நாயக்கரை தூக்கிட்டாங்க. அந்த கன்னியப்ப நாயக்கர் யார்? அந்த எனக்கு தெரிஞ்ச அங்கே எவ்வளோ ஒரு எத்தனையோ ஏக்கர் கணக்கான இடத்த பொது விஷயத்துக்காக அரசுக்கு அவரு தானமா வழங்கியிருக்காரு. அந்த விஷயத்துக்காக அவர் பேரை வச்சிருக்காங்க. சரிங்களா? கன்னியப்ப நாயக்கரை தூக்கியிருக்காங்க. இது எதை குறிக்குது? இல்லைன்னா சரி உங்களுக்கு சாதி தேவை கிடையாதுல்ல, அந்த கன்னியப்ப நாயக்கர் தெருவில் இருக்க எல்லா சொத்தையும் கைப்பற்றி அந்த அவங்களோட வாரிசுகளுக்கு கொடுக்கிற அதிகாரம் இருக்குங்களா? வன்னியர் கொடுத்த சொத்துலாம் வேணும், ஆனா வன்னியர் என்ற பேர் வேணாம். இது ஒரு முறையா, நியாயமா, இது தர்மமா, இது என்ன சொல்லுதுன்னே எனக்கு தெரியல. ரொம்ப கோபமா தான் வருது. மீடியா எல்லாம் இருக்கீங்க, இதை வெளிப்படையா யாருன்னா கேட்டா நான் வேற மாதிரி ரொம்ப ஆதங்கத்துல நான் வார்த்தை நிறைய விட்டுருவேன்.
சார், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல சாதி சொல்ல அவமானப்படுறாங்க. இதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
சார், சாதி என்பது ஒரு அவமானமே கிடையாது சார். சாதி என்பது ஒரு அடையாளம். அதாவது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்தியன் என்று சொன்னால் தவறு கிடையாது, தமிழன் என்று சொன்னால் பெருமை நினைக்கிற தவறு கிடையாது. ஆனால் இந்துன்னு சொன்னா மிகப்பெரிய தவறு, வன்னியன் என்று சொன்னா ஐயோ ஏத்துக்க முடியாத தவறு. என்ன இது, எல்லாம் ஒண்ணு நினைக்கிறேன். அப்புறம் ஏன் பாகிஸ்தானு இந்த நாடு அந்த நாடு பிரிவியா? எல்லாம் ஒண்ணு தானே, எல்லாம் மனிதர்கள் தானே. அப்படி இருக்க பட்சத்துல நீங்க இந்தியன் சொல்லலாம், தமிழன் சொல்லலாம், அது சரின்ற பட்சத்துல நான் வன்னியன் சொல்றதும் சரிதான், சரியே தான். ஆக சாதி அவமானமே கிடையாது, அது ஒரு அடையாளம். நம்ம நீங்க எங்க பிறந்தீங்க தான் நான் சென்னையில பிறந்தேன்றீங்க. ஏன் அதை அங்கே தான் பிறந்தேன். அதே மாதிரி நான் இந்து மதத்துல வன்னிய குல சத்திரியர் என்ற சாதியில் பிறந்தவன். இதை நான் சொல்லத்துக்கு வந்து பெருமையா தான் நினைக்கிறேன். ஏங்க, இப்போ உன் சாதி என்னன்னு கேட்டா சொல்ல என்ன இதுல என்ன இருக்கு? உங்க அப்பா பேர் என்ன? இதான் எங்க அப்பா பேரு சொல்லு. உங்க அம்மா பேரு? இதான் எங்க அம்மா பேரு சொல்லு. சாதி பேரு சொல்லுத்துல என்ன தயக்கம் இருக்கு? நீ உன் சாதியை வச்சுன்னு மற்ற சாதியை தவறாவோ இல்ல இலக்காரமாவோ கேவலமாவோ பேசி அதுக்கு எதிராக செயல்பட்டால் அது தவறு. அது யாரு செய்தாலும் தவறுதான். நான் வந்து சாதி பேரை வச்சு இது பண்றேன் இல்ல சாதி சொல்ல, இதெல்லாம் இப்போ இன்னும் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சாதி இல்லைன்னு சொன்னால் லைக் விழும், சாதி இருக்குன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் வரும். அவங்கள கேளுங்களேன், ஏன் சாதியை நீங்கள் வெறுக்கிறீங்க, ஏன் எதிர்க்கிறீங்க? இப்போ ஒரு கடைக்கு போனீங்கன்னா எண்ணெய், பருப்பு, அரிசி இதெல்லாம் இந்த ரேட்ல இருக்குன்னு சொல்லி போடுறாங்க. ஆனா சாதி இல்லைன்னு தானே நீங்க சொல்றீங்க. அப்புறம் ஏன் சாதி இல்லை இல்லை இல்லைன்னு நீங்க மார்க்கெட்டிங் பண்ணி உருவாக்கி விடுறீங்க? இல்லாத விஷயத்தை பத்தி பேசுறீங்களே. இப்ப யார் முட்டாள்? நீங்க முட்டாளா, நாங்க முட்டாளா? இல்லாத விஷயத்தை அப்படியே விட்டுருங்க. சாமி இல்லைன்னு சொல்றீங்க. குறிப்பா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து சாமியை மட்டும் தான் சொல்றாங்க. ஏன் மற்ற மதத்தை பத்தி பேச மாட்டாங்க? இல்லாத சாமியை பத்தி ஏன்டா சாமி இல்லை இல்லைன்னு வாயில வயிற்றுல வச்சுக்கிறீங்க? அதாவது சாப்பிடலன்னா பசிக்கும், அப்ப பசி இருக்கு. ஃபுல்லா சாப்பிட்டவன் பசியை பத்தி பேசுவானா? நான் சாப்பிட்டேன் எனக்கு பசி இல்லை யாருன்னா சொல்லுவாங்களா? இதுதான் இல்லாத விஷயத்தை பத்தி நீங்க தான் செய்யாத, இது செய்யாத, செய்ய, இதுதான் தேவையில்லாத விஷயம். இந்த தமிழ்நாடை தவிர்த்து பிற மாநிலத்துல போங்களேன், ஸ்கூல் பசங்க கூட இந்த ரெட்டி நாயுடு இதை மாதிரி அவங்க சாதியை இது பண்றாங்க. அது வந்து அது ஒரு பேரா தான் பாக்குறாங்க, பேரு அடையாளம். சில சைடுல வந்து ஊர் பேர் வைக்கிறாங்க. இது ஒரு அடையாளம் தான் சார். இதை வைக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லு. அப்புறம் நீ சொல்லி நான் கேட்கணுமா? அப்போ நீ தான் சாதியை யாரு ஒழிக்கணும்? நீ என்கிட்ட சொல்ற பேர் அரசு கிட்ட சொல்லு. பள்ளியில சேர்க்க முறை சாதி சான்றிதழ் கேட்கறாங்க. எதனா ஒரு வேலை வாய்ப்பு எது போனாலும் சாதி ஏன் கேட்கறீங்க?
நான் ஸ்கூல் போவேன், என்கிட்ட சாதி சான்றிதழ் கேட்கலன்னா எனக்கு சாதினால என்னன்னு தெரியாது. நீ கேட்குறீங்க, அப்புறம் சாதி சான்றிதழ் இருந்தா தான் ஸ்கூல்ல கொடுக்குறோம். அப்போ சாதி முக்கியம். எந்த தொகுதியில நீ சீட்டு கேளு, எந்த தொகுதியில எந்த சாதி அதிகமா இருக்கோ அந்த சாதிக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ இத்தனை வருஷம் அரசியல்ல இந்த திக திராவிட கழகத்துல இருந்து உருவான கட்சிகள் ஆகட்டும், பிற கட்சிகள் ஆகட்டும், எல்லா கட்சியும் சாதியை பத்திர வேட்பாளரையும் தேர்வு செய்யறாங்க, சாதியை பத்திர சீட்டை கொடுக்குறாங்க. சாதியை ஒழிக்க வேண்டிய அரசே தவிர, இப்போ எல்லாம் ஒண்ணுன்னு நீங்க பண்ணுங்க, எல்லாம் ஒண்ணு நீங்க சொல்றீங்க, சரி நீங்களும் ஒண்ணு நானும் ஒண்ணு, எல்லாம் சரிசமம் தானே, எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நான் ஏத்துக்கிறேன், எல்லாம் வாங்க, எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணா உட்கார, ஒண்ணா பேசுவோம், எல்லாம் இதுல இது வரைக்கும் நான் அப்படிதான் இருக்கேன். யாருக்கிட்ட சாதி பார்த்து பழகம் தான் கிடையாது. உமாபதி நாயக்கர் என் பேரு, ஆனா என் கூட பழகுறவங்க என்ன சாதின்னு கேட்டு பாருங்க, யாருக்கிட்டனா நீனா சாதின்னு கேட்டு பழகுறேன்னா என்னோட அடையாளப்படி. இப்ப நான் நல்லது செஞ்சா கூட வன்னியர் நாங்க விரைவில் வந்து அன்னதானம் போட போறோம். ஆனால் வன்னியர் விடுதலை இயக்கம் சார்பாக தான் அன்னதானம் போடுவான். யார் வேணாலும் சாப்பிடுவாங்க சார், பசி என்பது அனைவருக்கும் பொதுவானது சார். ஆனா வன்னியர் விடுதலை இயக்கம் சார்பா போடக்கூடாது. இது ஒரு சரியா? இது வந்து ரொம்ப வாயில நல்லா வருது. அப்படி இருக்க பட்சத்துல வந்து ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை சார்.
வடபழனி முருகர் கோயில்ல சாதி சாய் பூசுறீங்களாமே?
சார், அதாவது எந்த சாயமும் நான் பூச கிடையாது. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை முருகனின் அருளால் சித்தர் எங்க தாத்தா அண்ணாசாமி நாயக்கரும் அவருக்கு சீடர்களாக இருந்த ரத்னசாமி செட்டியார் அவர்களும் பாக்கியலிங்க தம்பிரான் அவர்களும் இங்க 3 பேரும் சேர்ந்து வடபழனி கோயிலை உருவாக்குனாங்க. இது வரலாறு. வடபழனி முருகர் ஆகட்டும், எங்க தாத்தா அண்ணாசாமி நாயக்கர் ஆகட்டும், ரத்னசாமி செட்டியார் ஆகட்டும், பாக்கியலிங்க தம்பிரான் தாத்தா, எங்க 3 தாத்தாவும் முருகரும் எல்லாருக்கும் பொதுவானவங்க தான். நாங்க யாரையும் இவங்க தான் அவங்க தான் யாரையும் பிரிச்சு பார்க்கறது கிடையாது. ஆனா எங்க தாத்தாங்க பேரு அதாவது உருவாக்கணும், அவர் பேர் அண்ணாசாமி நாயக்கர் தான். ஏன் அந்த சாதி பேரை உருவாக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? சாமி எல்லாருக்கும் பொதுவானது, எங்க தாத்தாங்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்கள். அதாவது அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை சித்தர் நம்ம தாத்தா அண்ணாசாமி நாயக்கர் வந்து எவ்வளவு தியாகம், அதாவது அவர் ஒரு நாக்கே அறுத்து பலிபீடத்துல வச்சு முருகருக்காக அவ்வளோ ஒரு உயிராகவும் உணர்வாகவும் எல்லாம் முருகன் தான் நினைச்சு இருந்தார். அந்த முருகர் ஒரு சக்தியால, முருகர் ஒரு அனுகிரகத்தால் தான் அவர் ஒரு பெயர் இன்றளவும் ஒலித்து கொண்டிருக்கிறார். இதை வந்து ஒரு இந்த சமுதாயத்தை சார்ந்து நான் பெருமையா சொல்லிடுறேன். ஆனா இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் உரிமை, நீ கும்பிடக்கூடாது, நீ கும்பிட, இதுதான் சார் தவறு. சித்தர் அண்ணாசாமி நாயக்கர், முருகர் வடபழனி முருகர், வடபழனி முருகன் கும்பிடுறோம், இவரு சித்தர் அண்ணாசாமி நாயக்கர், அவ்வளவுதான். இதை வச்சு சொல்லக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன அதிகாரம் இருக்கு? இது தவறு இல்லை, இதை தான் நான் எதிர்க்கிறேன். இப்படி சொல்லுத்தால அது சாதி சாயம் பூசுறேன்னு நான் சொல்ல. இப்ப கூட சொன்ன வடபழனி கோயிலுக்கு வன்னியர்கள் எல்லாம் வரணும், வன்னியர்களை வரணும்னு சொன்னேன் கண்டி அந்நியர்களை வரக்கூடாதுன்னு சொல்லலையே. கோயில் சாமி எல்லாம் பொதுவானதா, நாங்க உரிமையா வாங்க, இது நம்ம தாத்தா உருவாக்குன கோயில், நம்ம எல்லாம் கொண்டாடணும், நம்ம தாத்தா ஒரு பேரை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி நான் உரிமையா செய்யறேன் சார். முருகரா இருக்காரு, முருகருக்கு தெரியும். அதை நான் சேர்த்து தவறா இருந்தா 1000 பேர் அந்த இந்த ஒரு உலகத்துல சரி, நம்மளுக்கு மிஞ்சின இறை சக்தின்னு ஒண்ணு இருக்கு. நான் இறை சக்தியை நம்புறேன். நான் பேசுறது சரியே என்பதை இதன் மூலம் நான் ஆணித்தரமா நம்புறேன். சரிதான் நான் பேசுறது.
சார், இடஒதுக்கீடை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
சார், இந்த இடஒதுக்கீடு பற்றி மாண்புமிகு ஐயா நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடஒதுக்கீடு அந்த போட்டி காலத்துல வந்து சிலர் வந்து ரெண்டு காலில் ஓடுறாங்க, சிலர் வந்து ஒத்த காலில் தான் ஓடுறாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இடஒதுக்கீடு சரியானது அப்படின்ற மாதிரி சில விளக்கம் கொடுத்திருந்தாங்க. சார், ஒரு காலத்துல வந்து அவங்க காலே இல்லாம இருந்த காலம்லாம் இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நடக்கிறவங்க மத்தியில அவங்க வந்து பைக்கில், அதாவது ஹெவி ஸ்பீட் பைக்கில் போற மாதிரி தான் இப்போ இருக்காங்க. இப்போ காலகட்டத்துக்கு இன்னைக்கு சூழ்நிலையில நீ நானும் ஒண்ணு, எந்த சாதியில எந்த மதமில்ல எல்லாம் ஒண்ணு, எல்லாம் சரிசமம்னு சொல்றீங்களே, எதுக்கு சார் இடஒதுக்கீடு? எதுக்கு சார் சாதி பார்த்து சலுகையை கொடுக்குறீங்க? நீ நானும் ஒண்ணு, தேர்தலில் நின்று ரெண்டு பேரும் எழுதுறோம், நீயும் அதே கொஸ்டின் பேப்பர்ல தான் எழுதுற, நானும் அதே கொஸ்டின் பேப்பர்ல தான் எழுதுறேன். தகுதி நான் மார்க் அதிகமாக நான் முன்னாடி போறேன், நீ மார்க் அதிகமாக முன்னாடி போ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எழுதி நான் 90 நீ 60 இந்த மாதிரி எடுத்த பட்சத்துல வந்து இடஒதுக்கீடு மூலமா அவங்க போறாங்க. இது இயலாமை, இது கிடையாது சார். ஒரு சேலஞ்சு பர்சன் நடக்க முடியாது, அவங்களால நிக்க முடியாது, அவங்களுக்கு தான் சார் சலுகை கொடுக்கணும். அவங்களால தான் நம்மள மாதிரி போட்டி போட முடியாது. எல்லாம் ஒண்ணு ஒரே மாதிரி நாங்கள் ஒன்னா ஓடுறோம், ஓடியாடுறோம், ஒன்னா படிக்கிறோம், இப்படி இருக்க பட்சத்துல எதுக்கு சார் சலுகைகள்? எந்த அதை வன்னியருக்கு மட்டும் சொல்லலை, எந்த சாதிக்கும் சலுகைகள் வேண்டாம். எந்த சாதிக்கு கொடுக்கப்பட்ட சலுகை அனைத்தையும் ரத்து பண்ணிட்டு தகுதி அடிப்படையில் கொடுங்க சார். எல்லாம் ஒண்ணு தானே சார், எதுக்கு சார் இந்த சலுகை? சேலஞ்சு பர்சன் மட்டும்தான் சலுகை கொடுக்கணும், மற்ற எல்லாத்துக்கும் சலுகை ரத்து பண்ணுங்க. இல்லைன்னா வன்னியர்களுக்கு 25% இடஒதுக்கீட்டை கொடுங்க. ஏன் நான் அப்படி கேட்கிறேன்னா, ஒரு பல உதாரணம் இருக்கு சார். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாலே தெரியும் சார் எவ்வளவு சாதி எவ்வளவு மக்கள் இருக்காங்க. இப்போ 1000 பேர் இருக்க இடத்துல வந்து -5% கொடுத்தா அதெல்லாம் ஒரு சரியான விதத்துல இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாதிரி தான் சார் இருக்கு. அதாவது அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அது அவங்கவுங்களுக்கு போய் சேரணும் சார். இப்போ ரொம்ப பெரும்பான்மையா, அதாவது தமிழகத்திலே வந்து செல்வாக்கா இருந்த சாதி வன்னிய சாதி, அதை வந்து அரசியல் சூழ்நிலையால அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் செய்து அதை அரசு எடுத்து இதுக்கெல்லாம் பல வரலாறுகள் இருக்கு. அப்படி நல்ல செல்வாக்கா இருந்த வன்னிய இனத்தை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்த சென்னப்ப நாயக்கர்ல இருந்து எவ்வளவோ வன்னியர் சொத்துக்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு கொஞ்சம் இடம் கூட பட்டா இல்லாத வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த வன்னியர் நல வாரியத்தை எதுக்கு இருக்கு? வன்னியர் நல வாரியம் இந்த சொத்தே இல்லாத ஒரு சிங்கிள் இடம் கூட பட்டா இல்லாத வன்னியர்களுக்கு அந்த இடத்த கொடுங்க.
அப்படி எல்லா வன்னியர்களுக்கும் அந்த இடத்த கொடுத்துருக்க அப்புறம் மீதி இருக்கிறத மற்ற சமுதாயத்துக்கு பிரிச்சு கொடுங்க. நாங்க எங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்ல சார், எங்க தேவைக்கு வாழ்வாதாரத்துக்கு கொடுத்துட்டு மீதி மற்றவங்களுக்கு கொடுங்க சார். இது என் தாத்தா முப்பாட்டை எங்க பாட்டர்கள் சொத்து சார். அது இப்ப யாரு அனுபவிக்கிறா, எங்க இருக்கு, என்னன்னே புரியலங்களே சார். புரியாத புதிராவே இருக்கு. என்னத்த சொல்றது
சார்? இப்போ அரசியல் தலைவர் பற்றி உங்கள் கருத்து என்ன? திரு எடப்பாடியார்.
சார்? எடப்பாடியார் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் ரொம்ப மனம் உருகி ரொம்ப அளவு கடந்த நன்றி சொல்லணும்னா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுக்கு சொல்லலாம் சார். 10.5% இடஒதுக்கீடு இது வரைக்கும் எல்லாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இந்த மாதிரி இந்த பிள்ளைய சொல்ல இன்று போய் நாளை கதையாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எடப்பாடியார் அவர் கொடுத்து கொடுத்து அந்த ஷார்ட் பீரியட்ல எவ்வளோ வன்னியர்கள் வந்து வேலை வாய்ப்புலையும் பள்ளியிலையும் கல்வியிலையும் போயிருக்காங்க சார். அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. எடப்பாடியார் கிரேட் சார்.
திரு ஸ்டாலின் அவர்கள்.
சார் ஸ்டாலின் ஐயா வந்து தமிழகத்தில் முதல்வர் வந்து வன்னியர்கள் இப்போ எல்லாருக்கும் நல்லனும் பார்க்கறதுனா முதல்வரோட கடமை. அப்போ வன்னியர்கள் மட்டும் என்னங்க சார், அவங்களும் இந்த நாட்டுக்காரங்க தானே. இந்த உங்கள் மாநிலத்தை நீங்கள் முதல்வராக இருக்க மாநிலத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்க நல்லனையும் நீங்கள் அக்கறை காட்டணும்ல சார். இப்போ வந்து ஒரு வயசு குழந்தை அரை இட்லி ஒரு இட்லி சாப்பிட்றோம். இப்போ 30-35 வயசு ஆளுக்கு அந்த அரை இட்லி ஒரு இட்லி பத்துமா? கண்டிப்பாக பத்தாது சார். நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா போதும் சார். நடத்தினாலும் எந்த சாதி நீங்கள் வன்னியருக்கு கொடுங்கன்னு மட்டும் நாங்கள் கேட்கல. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த சமுதாயத்து இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போ எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும் தெரிஞ்சிடும் சார். நீங்கள் இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்கறது பதில் இவங்களுக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு ஒரு இதை நீங்களே தெரிஞ்சுக்கலாமே சார் என்ற கோரிக்கையை நம்ம சேனல் மூலமாக வந்து முதல்வர் பார்வைக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
திரு விஜய் அவர்கள்.
சார் விஜய் அவர்கள் வந்து பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு. அவர் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. சினிமாவில் வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு, அது பண்ணாரு. இப்போ சினிமா துறையிலே பல பேர் அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் அது வேற மேடை, இது வேற மேடை. ஆனால் வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கோம். அவரு விஜய் ஒரு துவங்கியிருக்க கட்சியில வந்து வன்னியர்களாகிய எங்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையை வழங்கணும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு விஜய் அவர்கள் கோரிக்கை முன்வைக்கின்றேன்.
திரு சீமான் அவர்கள்.
சார் சீமான் அவர் one of the great man sir. இப்போ எந்த விஷயத்துல நான் சீமான் அவர்களால் ஈர்க்கப்பட்டேன் என்றால், இப்போ தந்தை பெரியார் அவர்களை பற்றி எல்லா கட்சிகளும் இது வரைக்கும் பாராட்டி உயர் அப்படி இப்படி சொல்றாங்க. ஆனால் எங்க தவறு நடந்தாலும் தவறு தானே சார். அந்த அடிப்படையில் தந்தை பெரியாரை பற்றி விமர்சனம்னு சொல்லக்கூடாது. அது அவர் சாமி இல்லைன்னு சொல்றாரு. நான் சாமியை ரொம்ப உயர்வா சாமி இருக்குன்னு நான் நம்புறவன். எனக்கெல்லாம் அவர் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இப்போ சாமி இல்லை சாமி இல்லைன்னு சாமி கும்பிட்டு வெளில வரும்போது கோயில் வாசல்ல சிலை இருக்கும் போது பார்க்கும் எப்படி சார் இருக்கா? இப்போ நான் சாதி பேர் போட்டதால உங்க மனசு சில பேர் சில போராளிகளின் மனசு புண்படுன்னு சொல்றாங்க, ஆனா போடக்கூடாதுன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா சாமி கும்பிட்டு வரும்போது சாமி இல்லைன்னு பெரியார் சிலை இருக்கு, அது பார்க்கும்போது எங்க மனசு கஷ்டப்படுறாரா? இது எங்க மனம் புண்படுற மாதிரி செயலா இருக்காதா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து துணிச்சலா தைரியமா எடுத்து பேசினவர் அண்ணன் சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷம் அரசியல் கட்சிகள் வந்து எந்த தொகுதியில எந்த சாதி அதிகமாக இருக்கோ அதுக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே அந்த தொகுதியில எந்த சாதி கம்மியா இருக்காங்க அவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஒரு புரட்சியே பண்ணவர் sir Seeman. He is a great man sir.
Thiru Annamalai அவர்கள்.
Sir Annamalai sir பார்த்தீங்கன்னா அரசியலில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் இப்படிதான்ற நடந்த விஷயத்துல வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். ஒரு நல்ல நாலேஜ் பர்சன் சார் அவர் வந்து. இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும். இப்போ ஏன்னா அவருக்கு நாலேஜ் பர்சனாக இருந்தாலும் இது இப்படி பண்ணால் இப்படி தான் ஆகும். இப்போ ஒரு டாக்டருக்கு தெரியல சார், தலைவலிக்கு எந்த மாத்திரை போடலாம், வயிற்று வலிக்கு என்ன போடலாம், ஜுரத்துக்கு என்ன போடலாம், டாக்டருக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த விஷயம் செஞ்சால் இப்படி தான் நடக்கும், இந்த இன்புட் கொடுத்தா அந்த அவுட்புட் தான் நடக்கும் அப்படின்ற நம்ம மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் ஒரு அப்ரோச் வந்து நல்ல வகையிலேருந்து ஷார்ட் டைமில் வந்து பீக்கில் போன ஆள் சார்.
திரு திருமாவளவன் அவர்கள்.
அண்ணன் திருமாவளவர்களின் செயல்பாடுகள் வந்து சிறப்பான செயல்பாடுகள் சார். இப்போ நான் என் சமுதாயத்துக்கு செயல்படுற மாதிரி அவரு சார்ந்த சமுதாய மக்களுக்காக போராடி எவ்வளோ பிரச்சனைகள் எத்தனையோ வாட்டி வந்து அவர் உயிருக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தார் சார். அதெல்லாம் கடந்து சமுதாயத்திற்காக, அதாவது தனக்குன்னு இல்லாம சமுதாயத்துக்காக போராடினாரு. அந்த போராட்டம், அந்த உணர்வு, அந்த அதற்கான இடத்துல தான் இப்ப வந்து உயர்ந்து நிற்கிறார் சார்.
திரு அன்புமணி அவர்கள்.
சார் அன்புமணின்னு சொன்னாலே 108 ஆம்புலன்ஸ் தான் சார் வரும். இப்போ நம்மளுக்கு திடீர்னு அடிபட்டுச்சுன்னா அப்பாவா அம்மா கூப்பிடுறதுக்கு முன்னாடி 108 கூப்பிடுற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சார். அவர் வந்து அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த சிகரெட்டு, இந்த குட்கா, இது குட்கா லாபிலாம் ரொம்ப டஃப் கொடுத்தார் சார் அவர். இன்னைக்கு சிகரெட்லலாம் அந்த போட்டோ வருதுங்களா சார், அந்த புகைப்பிடிது அச்சுறுத்தலாம், அதை தாண்டி நம்ம ஆளுங்க பிடிக்கிறாங்க. ஆனால் அந்த படம், அந்த அந்த படம் வரத்துக்கு காரணம் அவர். படத்தில் அந்த புகைப்பிடிக்கக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, இதெல்லாம் வரத்துக்கு காரணம் அவர் தான். படித்தவர். அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன பிரச்சனை அதை எப்படி சரி செய்யலாம் கேட்டால் அவர் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்கிற அளவுக்கு நாலேஜான ஆள். அவரெல்லாம் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சார், இருக்கிற எல்லா அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வைக்கப்படும் கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் இருக்கும் கட்சியில் உங்களை நம்பி இருக்கும் வன்னிய சொந்தங்களுக்கு பொறுப்புகளும் முன்னுரிமைகளும் வழங்குங்கள். அதாவது நல்ல உயர்ந்த நிலையில் இருந்தவங்க இன்னைக்கு இருக்கவே இடம் இல்லாத அளவுக்கு இருக்காங்க. அவங்க மேன்மேலும் உயர்வு அடையணும். வாழ்வாதாரத்துக்காக ஒரு, அதாவது பிழப்பு நடத்துனா வாழ்வாதாரம் பண்ற இடத்த விட்டுட்டு இப்ப வாழ்வாதாரத்துக்கும் வழி இல்லாம பிழப்புக்கும் வழி இல்லாம இருக்காங்க. அவங்க மேல வரணும். உங்களை கையேந்தி வேண்டிக் கொள்கிறேன். வன்னியர்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் அளியுங்கள். நன்றி, வணக்கம்.